நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது தமிழ் செய்திகள் 24 முதல் 7 வரை இன்றைய முக்கிய செய்திகள். ஏமனின் ஹொடைட்டா துறைமுகத்தை இஸ்ரேல் தாக்கியது. அன்சரல்லா நுழைவு ஆழம் தோல்வியடைந்ததாக கூறுகிறார். தாக்குதலின் தொடக்கத்தில் காசா நகரத்திற்குள் படைகள் நுழைவதைப் பற்றிய காட்சிகளை IDF வெளியிட்டது. ரஷ்யா ஜாபாட்டில் கப்பல் ஏவுகணைகளை ஏவியது. 2025 பெலாரசுடன் இராணுவ பயிற்சிகள். ஹெஸ்பொல்லாவை நிராயுதபாணியாக்க வெளிப்புற கட்டளைகளை எதிர்கொண்டு ஷியாக்கள் ஒன்றுபட்டனர் என்று கலீல் கூறுகிறார். காசா நகரத்தின் மீது இஸ்ரேல் தரைவழித் தாக்குதலை தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். ஏமனின் ஹொடைட்டா துறைமுகத்தை இஸ்ரேல் தாக்கியது. அன்சரல்லா நுழைவின் ஆழம் தோல்வியடைந்ததாக கூறுகிறார். செவ்வாய்க்கிழமை ஏமனின் ஹொடைட்டா துறைமுகத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியது. இது நாட்டிற்கு எதிரான தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களில் சமீபத்தியது. ஏமன் ஆயுதப்படைகளின் செய்தித் தொடர்பாளர் யஹ்யா சாரி எக்ஸில் எங்கள் வான் பாதுகாப்பு தற்போது எங்கள் நாட்டின் மீது ஆக்கிரமிப்பை தொடங்கும் இஸ்ரேலிய விமானங்களை எதிர்கொள்கிறது என்பதை உறுதிப்படுத்தினார். மேற்கு ஏமனில் உள்ள துறைமுகத்தின் மீது 12 வான்வழி தாக்குதல்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டதாக அல் மாயாதீனின் நிருபர் தெரிவித்தார். இது ஒரு சிவிலியன் வசதியாக இருந்தபோதிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பால் மீண்டும் மீண்டும் குறிவைக்கப்படுகிறது. நிருபரின் கூற்றுப்படி துறைமுகம் ஐக்கிய நாடுகள் சபை குழுக்களால் கண்காணிக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. வான் பாதுகாப்புகள் எதிரி விமானங்களுக்கு குறிப்பிடத்தக்க குழப்பத்தை ஏற்படுத்தியதாகவும், அதன் சில போர் அமைப்புகளை அதன் ஆக்கிரமிப்பை மேற்கொள்வதற்கு முன்பு வான்வெளியை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்தியதாகவும், அதன் ஆழத்திற்குள் நுழைவது கடவுளின் கிருபையால் முறியடிக்கப்பட்டது என்றும் சரி பின்னர் அறிவித்தார். தாக்குதலின் தொடக்கத்தில் காசா நகரத்திற்குள் படைகள் செல்லும் காட்சிகளை IDF வெளியிடுகிறது. இராணுவம் ஹமாசுக்கு எதிராக ஒரு புதிய தாக்குதலை தொடங்கியதால் 98வது பிரிவின் துருப்புக்கள் நேற்று இரவு காசா நகரத்திற்குள் நுழைவதைக் காட்டும் காட்சிகளை IDF வெளியிடுகிறது. இஸ்ரேலிய விமானப்படை மற்றும் கடற்படையின் ஆதரவுடன் துருப்புக்கள் காசா நகரத்திற்குள் நுழைந்ததாகவும், கண்காணிப்பு இடுகைகள் மற்றும் குண்டுவீச்சு கட்டிடங்கள் உட்பட டஜன் கணக்கான பயங்கரவாத உள்கட்டமைப்புகள் தாக்கப்பட்டதாகவும் இராணுவம் கூறுகிறது. பராட்ரூப்பர்கள் மற்றும் கமாண்டோ பிரிவுகளின் ஒரு உயரடுக்கு அமைப்பான இந்த பிரிவு காசா நகரத்தின் புறநகரில் ஏற்கனவே செயல்பட்டு வந்த 162வது பிரிவில் இணைந்தது. ரஷ்யா ஜாபாட்டில் கப்பல் ஏவுகணைகளை ஏவுகிறது. 2025 பெலாரசுடன் இராணுவ பயிற்சிகள்.
ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகத்தின்படி, ஜாபாட் என்ற குறியீட்டு பெயரிடப்பட்ட பெலாரசுடன் கூட்டு இராணுவ பயிற்சிகளின் போது பேரண்ட்ஸ் கடலுக்கு மேல் கப்பல் ஏவுகணைகளை ஏவுவதை ரஷ்யா பயிற்சி செய்துள்ளது. அண்டை நட்பு நாடுகள் செவ்வாயன்று 5 நாட்கள் போர் பயிற்சிகளை முடித்து தங்கள் போர் தயார் நிலையை சோதிக்க வடிவமைக்கப்பட்டதாக கூறினர். போலந்து மற்றும் ரோமானிய வான்வெளியை மாஸ்கோ மீறியதாக கூறப்பட்டதைத் தொடர்ந்து நேட்டோ நாடுகளுடன் அதிகரித்த பதட்டங்களுக்கு மத்தியில் ரஷ்ய Tu-160 மூலோபாய குண்டுவீச்சு விமானங்களும் போர் பயிற்சிப் பணிகளை மேற்கொண்டன. பெலாரஸ் மற்றும் ரஷ்யாவில் நடைபெற்ற பயிற்சிகளில் 6000 பெலாரசியர்கள் உட்பட சுமார் 7000 வீரர்கள் பங்கேற்றனர். அண்டை நாடான உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவின் மிகப்பெரிய வான்வழித் தாக்குதலின் போது போலந்து மற்றும் நேட்டோ படைகள் போலந்து வான்வெளியை மீறிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய சில நாட்களுக்குப் பிறகு இந்த பயிற்சிகள் நடந்தன. ஹெஸ்புல்லாவை நிராயுதபாணியாக்க வெளிப்புற கட்டளைகளை எதிர்கொண்டு ஷியாக்கள் ஒன்றுபட்டதாக கலீல் கூறுகிறார். ஹெஸ்புல்லாவின் பொதுச் செயலாளரின் அரசியல் ஆலோசகர் ஹுசைன் கலீல், ஹெஸ்புல்லாவை நிராயுதபாணியாக்கும் முடிவை எடுத்தபோது அரசாங்கம் வெளிப்புற கட்டளைகளுக்கு அடிபணிந்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். இதை அவர் ஒரு வானொலி நேர்காணலில் ஒரு பெரிய பாவம் என்று அழைத்தார். ஷியா சமூகத்தின் வலிமை மற்றும் ஒற்றுமையுடன் இந்த முடிவு எதிர்கொள்ளப்பட்டது என்று கலீல் கூறினார். அரசாங்கமும் லெபனான் தலைவர்களும் நமக்கு முன்னுரிமைகள் உள்ளன என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். குறிப்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை நிறுத்துதல், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருதல், கைதிகளை மறுகட்டமைத்தல் மற்றும் திருப்பி அனுப்புதல் ஆகியவை இராணுவத்தின் ஞானத்தை பாராட்டிய அவர் கூறினார். யாரும் மோத விரும்பவில்லை என்று அவர் கூறினார். இராணுவ கட்டளை புத்திசாலித்தனமாகவும் நாட்டின் ஸ்திரத்தன்மையை பேணுவதில் ஆர்வமாகவும் இருக்கும் என்று நம்புகிறேன். காசா நகரத்தின் மீது இஸ்ரேல் தரைவழித் தாக்குதலை தொடங்கியது. செவ்வாய்க்கிழமை விடியற்காலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியோ காசாவில் ஹமாஸை ஒழிக்கும் அதன் இலக்கை ஆதரித்தார். இதற்கிடையில் ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணை இஸ்ரேல் பாலஸ்தீன பிரதேசத்தில் இனப்படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டியது. மேலும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் பிற உயர் அதிகாரிகள் தூண்டுதலுக்காக குற்றம் சாட்டியது. இரவில் இஸ்ரேலிய துருப்புக்கள் பிரதேசத்தின் மிகப்பெரிய நகர்ப்புற மையத்திற்குள் ஆழமாக நகர்ந்தபோது இராணுவம் காசா நகரத்தின் மீது பாரிய குண்டுவீச்சை கட்டவிழ்த்துவிட்டது. நேற்று இரவு காசா நகரத்திற்கான திட்டத்தின் முக்கிய கட்டமான அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் மாறினோம்.
காசா நகரத்திற்கான திட்டத்தின் முக்கிய கட்டம், காசாவில் உள்ள ஹமாஸின் முக்கிய கோட்டையான காசா நகரத்தில் படைகள் தரைவழி நடவடிக்கைகளை விரிவுபடுத்தியுள்ளன என்று ஒரு இராணுவ அதிகாரி பத்திரிகையாளர்களிடம் கூறினார். நாங்கள் காசா நகரத்தின் மையத்தை நோக்கி நகர்கிறோம் என்று அவர் கூறினார். மத்திய காசா நகரத்திற்குள் துருப்புக்கள் ஆழமாக நகர்ந்துள்ளனவா என்று கேட்டபோது அவர் பதிலளித்தார், ஆம். இராணுவம் இப்பகுதியில் 2000 3000 ஹமாஸ் போராளிகள் செயல்படுவதாக மதிப்பிட்டுள்ளது என்று அவர் மேலும் கூறினார். காசா நகரம் தீப்பிடித்து எரிவதாக பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் கூறினார். ஐடிஎஃப் ஒரு இரும்புக் கரம் கொண்டு பயங்கரவாத உள்கட்டமைப்பை தாக்குகிறது, மேலும் பணயக் கைதிகளை விடுவிப்பதற்கும் ஹமாஸை தோற்கடிப்பதற்கும் தேவையான நிலைமைகளை உருவாக்க ஐடிஎஃப் வீரர்கள் துணிச்சலுடன் போராடுகிறார்கள் என்று அவர் கூறினார். 2023 அக்டோபர் மாதம் ஹமாஸ் தாக்குதல்கள் போரை தூண்டியதிலிருந்து கிட்டத்தட்ட 2 வருட இஸ்ரேலிய தாக்குதல்களுக்குப் பிறகு காசா நகரத்தின் மீது இடைவிடாத குண்டுவீச்சு நடத்தப்பட்டதாக சாட்சிகள் ஏஎஃப்பியிடம் தெரிவித்தனர். அவர்களின் அலறல்களை நாம் கேட்கலாம், 25 வயதான குடியிருப்பாளர் அகமது கசல் கூறினார். காசா நகரத்தை கைப்பற்ற இஸ்ரேலிய இராணுவத்திற்கு உத்தரவிட்ட நெதன்யாகுவை திங்களன்று சந்தித்த ரூபியோ தாக்குதலுக்கு வலுவான ஆதரவை வழங்கினார். இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகிறது. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். நன்றி.